ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோரில் நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். ராஜு வந்து கதிருக்கு சாப்பாடு போடுறாங்க. அப்போ வந்து அவங்க கை மாற கதிர் மேலே பட்டுருது. அதை பார்த்துட்டு பழனி வந்து கையை வச்சுக்கிட்டு சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறாரு. ராத்திரி நேரத்தில் ஏன்டா கச்சேரி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பழனியை வந்து திட்டுறாரு. அடுத்து தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட நீங்கள் கதிர் தம்பிகிட்ட பேசிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னும் பேசலை, பேசினா நல்லா இருக்காது அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் வந்து சொல்லுங்கள், அன்றைக்கிட்ட இனிமேல் இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன்ட்ட சொல்கிறாங்க. சரவணனும் கதிர்கிட்ட பேச வர்றாரு. ஆனால் அந்த விஷயத்தை பற்றி பேசாமல், ஏன்டா அவ்வளோ கஷ்டப்படுற, இவ்வளோ நேரம் வேலை பார்க்குற, நான் ஏதாவது உனக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. அந்த டைம் பார்த்து பழனி வர்றாரு. என்னடா பேசிட்டுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இந்த வீட்டில் பிறக்கிற பதில் வேறு வீட்டில் பிறந்துக்கலாம் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாரு. உங்களுக்கு தான் பிரச்சனை இல்லையா, சொர்க்கம் பத்தடியில் இருக்குது, போகணுன்னா போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. ஏன்டா போக தெரியாமலாம் போகாமல் இருக்கேன், ஆரம்பத்துலேருந்து அக்கா கூட அக்கா பசங்கன்னு இருந்துட்டேன், எங்கள் அம்மா பார்க்கணுன்னா போவேன், மற்றபடி உங்கள் கூடவே நான் இருந்துப்பேன்டா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாரு. உள்ளே போனோடனே தங்கமயில் சரவணன்னு கேட்குறாங்க, என்னங்க தம்பிகிட்ட பேசுனீங்களா சொல்லிட்டு. பேசின மயில் என்னென்னமோ சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சொந்த கதை கதையை பற்றியெல்லாம் சொல்லவும் இது ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு தங்கமயில் இவர்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. நீ தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில கேட்குறாரு. இல்லை இல்லை கொஞ்சம் வேலைலாம் இருக்கு, நான் முடிச்சுட்டு தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து சொல்லிடுறாங்க. அடுத்து ரூமில் வந்து கதிர் ஒரு பார்சல் எடுத்துகிட்டு போய் கட்டிலில் வைக்கிறாரு. ராஜி அதை வந்து பார்க்காமலே எடுத்து வச்சுட்டு படுக்க போகிறாங்க. நீ இதை பார்க்கலையான்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவங்க எடுத்து பிரித்து பார்க்குறாங்க. ட்ரெஸ் இருக்குது யாருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. கதிர் வந்து சொல்ல தயங்குறாரு. எனக்கு வாங்கினியா அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. என்ன ஏன் திடீர்னு ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. இல்லை நீ வீட்டிலேருந்து எடுத்து வந்தது கொஞ்சம் தான், அதோட அம்மா ரெண்டு மூணு எடுத்து வச்சாங்க, அதையே தான் நீ திருப்பி திருப்பி போட்டுட்ருக்க, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். இருந்தாலும் வந்து நீ போடுற அளவுக்குலாம் இது காஸ்ட்லியாக இருக்காது, ஏதோ என்னால் முடிஞ்ச வாங்கிட்டு வந்திருக்க, பிடிச்சா போட்டுக்கோ, இல்லைனா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. அது எப்படி ஒருத்தவங்க வாங்கி கொடுத்ததை வந்து பிடிக்கலன்னு சொல்ல முடியும், நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் அந்த ட்ரெஸ்ஸையே பார்த்துட்டு இருக்காங்க. வர வர கதிர்ராஜோட பாண்டிங் வந்து அதிகமாயிட்டே இருக்குது, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்த சீனில் வந்து செந்திலும் மீனாவும் வந்து இறங்குறாங்க. செந்தில் ஒரு பயத்தோடயே உள்ளே வராரு. அதுக்கான மாதிரியே பாண்டியன் வந்து செந்தில திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.